இங்கே அன்போடு அழைக்கின்றேன்.
பெரும் மதிப்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார நண்பர்களே, உங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, கரம்பக்குடியில் ஏறத்தாழ 60 வருடங்களுக்கு மேலாக ஆரம்ப சுகாதார நிலையம் நடைபெற்று வந்தது. பிறகு 2014ஆம் ஆண்டு அது அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு இன்றளவு வரையிலும் அது பேரளவில் மட்டுமே இயங்கி வருகின்றது. அன்பானவர்களே, இந்த கரம்பக்குடி எல்லையில் இருக்கக்கூடிய கிராமங்கள் நூற்றுக்கணக்கான கிராமங்கள் உள்ளன. அந்த கிராமத்திலிருந்து இந்த மருத்துவமனைக்கு மருத்துவம் பார்க்க வரக்கூடியவர்கள் 500-இலிருந்து 1000 நபர்களாக தினம்தோறும் வருகின்றார்கள். அவர்கள் வருகின்ற நேரங்களிலே சரியான மருத்துவ வசதி இல்லாமல் அன்றாடம் மக்கள் அவதிப்படும் நிலை இன்று வரையிலும் இருந்து கொண்டிருக்கின்றது. பேரன்புமிக்க பெரியவர்களே, இந்த மருத்துவமனை பேரியக்கம் அங்கு சரியான டாக்டர்கள் பணி நியமனம் செய்யவில்லை, மருத்துவ உபகரணங்கள் இல்லை மற்றும் மருந்து மாத்திரைகள் இல்லை என்பது பெரிய குற்றச்சாட்டாக இன்றளவில் உள்ளது. 1.5 வருடங்களுக்கு முன்பாக ஒல்வர்களிலே காத்திருப்பு போராட்டம் 38 நாட்களை கடந்தும் நடந்து கொண்டிருந்தது. அன்று அரசியல் தலைவர்கள் அனைவரும் வந்து உங்களுக்கு 3 மாதத்திலே நீங்கள் கேட்கக்கூடிய வசதிகளை செய்து தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் 15-16 மாதங்களை கடந்து சென்று விட்டது. இன்றளவும் ஒரு இம்மி அளவும் அங்கு எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. அங்கே ஒரு அவசர சிகிச்சைக்காக ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் வர வேண்டும். ஏனென்று சொன்னால் வரும் பொழுது டாக்டர் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு ஒரு பதட்டத்தோட தான் வர மாதிரி இருக்கு. மக்கள் கேட்கறது என்னன்னா, உங்கள்கிட்ட வேற ஒன்றும் காசு பணம்லாம் கேட்கலங்க. மக்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பான முறையில ஒரு மருத்துவம் செஞ்சு அவங்களை வீட்டுக்கு அனுப்பணும். வந்தாங்கன்னா ஒரு ஊசி கூட போடுறதில்ல, சும்மா ரெண்டு மாத்திரை கையில கொடுத்து அனுப்பிடுவாங்க. அதே சமயம் வீடு தேடி மருத்துவம் என்று ஒரு சிறப்பான ஒரு இது செயல் திட்டம் இருக்குது என்று சொல்றாங்க. ஆனா மருத்துவமனையிலே டாக்டர் இல்ல, அது எப்படி சிறப்பா நடக்கும் என்பதே தெரியவில்லை. ஆகையால விரைவில் அந்த மருத்துவமனைக்கு மருத்துவர்களை நியமனம் செய்து சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கக்கூடிய உபகரணங்கள் அளித்து மருந்து மாத்திரைகளை அங்கு சரியான முறையிலே வரவழைத்து சிறப்பான சிகிச்சை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.